சொர்க்கங்களின் பட்டியலையும் அதில் உள்ளே செல்லுகின்ற அனுமதிக்கப்படுகின்ற மாமனிதர்களை பற்றி பார்த்து வருகிறோம். அந்த ஒரு அடிப்படையிலே அல்லாஹுடைய மகாபெரிய சொர்க்கமாக இருக்கக்கூடிய ஆறாவது சொர்க்கம் தாருல் ஹயவான். இந்த தாருல் ஹயவான் என்ற இந்த சொர்க்கத்தில் தகுதி பெற்ற நான்கு நபர்கள் அல்ஹம்துலில்லாஹ், அவர்கள் யார் என்பதை நாம் பார்க்கலாம். சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மை யப்னில் மஸ்ஜித், பள்ளிவாசலை கட்டக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தாருல் ஹயவானிலே இடம் தருகிறான். பள்ளியை யார் இந்த உலகத்தின் வாழ்க்கையில் கட்டுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை, தாருல் ஹயவான் என்ற சொர்க்கத்தில் நுழைகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குகிறான் என்று சொன்னார்கள். பள்ளியை கட்டக்கூடிய அந்த ஒரு தகுதி தராதரத்தை தராவிட்டாலும் பள்ளிக்காக தொடர்ந்து உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், இன்னமல்ல அமாலு பின்னியாத் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு செயல்பாடுக்குமே ஒவ்வொரு செயல்களுமே எண்ணங்களை அடிப்படையாக வைத்துதான் நடைபெறுகிறது என்று சொன்னார்கள். நான் பள்ளியை கட்டுபன கட்டுபவன் அல்ல, கட்டக்கூடிய தகுதி உள்ளவன் அல்ல, ஆனாலும் பள்ளிக்கான எனக்கான நுசுரத்துகள் குறைந்ததும் அல்ல அப்படின்ற மனப்பாங்கோடு இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தாருல் ஹயவான் என்ற சொர்க்கத்தில் இடம் தருகிறான் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து சொன்னாங்க, மை யஹ்சினுல் மஸ்ஜித், அல் பள்ளியை, மை யுஹ்சினுல் மஸ்ஜித், பள்ளியை அழகுபடுத்தக்கூடியவன், பள்ளியை அழகுபடுத்தக்கூடியவனுக்கு தாருல் ஹயவானிலே ரபுல் ஆலமீன் இடம் தருகிறான். அழகுபடுத்துதல் என்று சொன்னால் என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். பள்ளியை ரீங்காரப்படுத்துகிறான், அலங்காரப்படுத்துகிறான், அதில் தன்னாலான பங்களிப்பை செய்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த தாருல் ஹயவானிலே அவனுக்கு இடம் தருகிறான் என்பது திண்ணம். அடுத்து சொன்னாங்க, மை யக்ஸில் மஸ்ஜித், மஸ்ஜிதுக்கு வந்து போர்வை பொருத்துபவன். போர்வை பொருத்துபவன் சொன்னா அதுவும் இதே கேட்டகரி தான். இந்த ரெண்டு பேரும் அலங்காரப்படுத்துபவர், பள்ளியினுடைய அந்த விரிப்புக்கள் இது போன்றவைகள், போர்வை அப்படின்றத விட விரிப்புக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். விரிப்புக்களை வாங்கி கொடுக்கிறார். அது மேட்டா இருக்கலாம் அல்லது வேறு வகையான பாய்களாக இருக்கலாம். மொத்தத்தில் அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதிற்கு என்று விரிப்புக்களை தாராளமாக வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த தன்மை உள்ளவருக்கு இந்த தாருல் ஹயவானிலே ரபுல் ஆலமீன் இடம் தருகிறான் என்று சொல்லப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் அபு சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு என்று நினைக்கிறேன், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, தன்னுடைய வியாபாரத்தை முடித்துவிட்டு லாபத்தோடு திரும்பக்கூடிய சூழலில் ஒரு விளக்கு ஒன்றை பார்ப்பாங்க. அந்த விளக்கு ரொம்பவே ரம்மியமாக அழகுணர்ச்சி உள்ளதாக இருக்கும். அதை வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா, விலை கொடுத்து, அதிகமான விலை கொடுத்து அந்த அற்புதமான கண்ணாடியில் பதிய கண்ணாடியில் செய்யப்பட்ட அந்த விளக்கை வாங்கி அல்லாஹுடைய மஸ்ஜிதில் என்ன செய்வாங்கன்னா தொங்க போடுவாங்க. தொங்க போட்டு அதுல விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கும். மஸ்ஜிது நபவியில முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பார்க்கும்போது, ஆஹா என்ன அழகாக இருக்கிறது, இது யார் கொண்டு வந்து போட்டது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்பதான் சொல்லப்படும், அபு சயீதுல் குத்ரி கொண்டு வந்து போட்டாரு. அப்படியான்னு சொல்லிட்டு அவரை பார்ப்பாங்க. எங்க இருந்து வாங்கிட்டு வந்தேன்னுவாங்க. அவரு விவரங்கள் சொல்வார். சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனடியாக அவருக்காக துஆ செய்வாங்க. பாருங்க, அல்லாஹும்ம நவ்விர் கல்பஹு, அல்லாஹ் அபூஸ் அல்லாஹும்ம நவ்விர் கல்பக, அல்லாஹ் உன் உள்ளத்தை ஒளியாக்குவானாக. வ நவ்விர் கபரக, உன் கபரை அல்லாஹ் ஒளியாக்குவானாக. வ நவ்விர் ஹயாத்தக, உன்னுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா ஹயாத் ஒளியாக ஆக்குவானாக. எவ்வளவு பெரிய துஆ! மூன்று துஆக்கள். அவரோ ஒரு சில நூறுகள் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கலாம். ஆனால் காண கிடைக்காத அரிய பொக்கிஷமான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னாருடைய துஆ பரக்கத்தை ஒரு பள்ளியின் மராமத்திற்காக, ஒரு பள்ளியின் அலங்காரத்திற்காக தன் பொருளை செலவழித்தவனுக்கு கிடைக்க செய்கிறது என்று சொன்னால் அது சாதாரணமான விஷயமா? ஆக அந்த பள்ளியினுடைய விஷயங்களில் தலையிட்டு அந்த பள்ளிக்குண்டான மராமத்துகளை, அந்த பள்ளிக்குண்டான காரண காரியங்களை செய்யக்கூடியவருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தரக்கூடிய சொர்க்கம் தாருல் ஹயவான். அதுக்கடுத்து மையஸ்கினுல் மஸ்ஜித், பள்ளியில தங்குறார், இஅ்திகாஃப் அதிகமாக இருக்கிறார், பள்ளி புறா எப்பவும் பள்ளியில தான் இருப்பார். வீடு வீடை விட்டா பள்ளி, வீடு வீடை விட்டா பள்ளி, பள்ளியே கதின்னு சொல்லிட்டு இருக்கிறார். இவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தாருல் ஹயவானில் இடம் தருகிறான் என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அந்த புனிதமான சொர்க்கத்தில் நுழைகின்ற பாக்கியத்தை, அதற்குண்டான தராதரத்தை வளர்த்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை, தகுதியை வளர்த்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. அடுத்து ஏழாவது சொர்க்கம் மக்அதே சித்க். இந்த சொர்க்கத்தில் நுழையக்கூடிய அற்புதமான மனிதர்களில் ஒருவர் ராதுல் கர்ன், உண்மையோடு கடனை வாங்கினா கரெக்டா கொடுக்கிறவர். இது அல்லாஹ்வுடைய பெரிய கருணை பாருங்க. ஒரு சாதா சீதாவான விஷயங்களை செய்தால் கூட அவனுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் நசீபாக்குறான். அந்த பெரும் கருணையாளனுடைய கருணையை உங்களால் அளவிட முடிகிறதா? இது பெரிய இபாதத்து. அதெல்லாம் நான் முன்னாடி சொல்லிட்டேன், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அது இதுன்னு சொல்லி எல்லாமே சொல்லிட்டேன். இந்த ஒரு சாதாரணமான ஒரு சில விஷயங்களை கூட செய்தால் கூட அவனுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை நசீபாக்குகிறான்.
அதிலே ஒன்று ராத்துல் கர்ன், உண்மையோடு நேர்மையோடு அமானிதத்தின் விஷயத்துல ரொம்பவே பிடிவாதமாக இருக்கிறான். பத்து ரூபாய் கடன் வாங்கினா அவன் எந்த நாள்ல குறிப்பிட்டானோ அந்த நாளுக்கு முன்னாடியே கொடுத்து விடுகிறான். அந்த நாள் வருவதற்கு முன்னமே கொடுத்து விடுகிறான். அதற்காக பகீரத முயற்சி செய்கிறான், உண்மையோடு உழைக்கிறான், நேர்மையோடு உழைக்கிறான். கடனை திருப்பி கொடுக்க வேண்டுமே என்ற அந்த அமானிதத்தினுடைய அச்சப்பாட்டோடு ஒருவன் பெரிய அளவுக்கு முயற்சி செய்தானே ஆனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த இந்த மகாதே சிதுக்கில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இடம் தருகிறான் என்று சொல்லப்படுகிறது. அதுக்கு அடுத்து பாருங்க, ஆயுதுல் மர்தா, நோயாளியை நோய் விசாரிக்கக்கூடியவனுக்கு அல்லாஹ் அந்த சொர்க்கத்தில் இடம் தருகிறான். மக்காதே சிதுக்கில் நோயாளியை நோய் விசாரிக்க போறார். அன்னைக்கு ஒரு சகோதரர், அவருக்கு அல்லாஹ் ரஹமத் செய்யணும், அடிக்கடி வருவார், தப்சீருக்கெல்லாம் வருவார், எல்லாத்துக்கும் தெரியும். அன்னைக்கு நான் ஒருத்தர் நோய் விசாரிக்கிறதுக்காக போயிருந்தேன். அப்ப கூடவே அந்த சகோதரர் வந்தார். நானும் வர்றேன் ஹஸ்ரத் அப்படின்ட்டார். சரி, அது என் மேல உள்ள முகத்துல வர்றாருன்னு சொல்லிட்டு கூட்டு போயாச்சு. இந்த சின்முகம் சண்முகமா ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் இந்த பூந்தமல்லி பக்கத்துல கூட்டு போனா, நான் அந்த பெரியவரை விசாரித்துக் கொண்டிருக்கிறேன். நான் கூட அந்த காரியத்தை நினைச்சு பார்க்கல. இவர் என்ன பண்றாரு தெரியுமா? சுற்றி இருந்த அத்தனை நோயாளிகளையும் சென்று நோய் விசாரித்து தலையில் கை வைத்து ஓதி விடுகிறார். அத்தனை மக்களுடைய கண்களிலும் நெகிழ்ச்சி, கண்ணீர். சகோதரர்களே, இந்து மக்கள் முஸ்லிம் மக்களும் இருந்தார்கள். எல்லாரையும் என்ன செய்கிறார், விசாரிக்கிறார். நான் ரொம்ப நெகிழ்ந்து விட்டேன், இப்படிலாம் கூட செய்வீங்களான்னு சொல்லிட்டு கேட்டேன். அப்பதான் அவர் சொன்னார், ஹஸ்ரத், தொடர்ந்து நான் அடிக்கடி எப்பமாவது ஒரு நாள் இப்படி விசிட் பண்ணி எல்லா மக்களையும் போய் நோய் விசாரிக்கிறது நான் அது ஒரு வளமையாக சுன்னத்தாக வைத்திருக்கிறேன் என்று சொன்னார். அல்லாஹ் நம்ம நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் அது போன்ற ஒரு தன்மையை தருவானாக. இந்த மகாதை சிதுக்கில் நோயாளியை நோய் விசாரிப்பவனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடம் தருகிறான் என்று சொல்லப்படுகிறது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, மையஸ்தரில் அக்வான், அனாதை ஜனாசாக்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்து புதைப்பதற்குண்டான காரண காரியங்கள் அனைத்தையும் செவ்வனே நிறைவேற்றுபவர். கோயம்புத்தூர்ல ஜீவ ஜோதி அப்படின்னு சொல்லி ஒண்ணும், ஜீவ ஜோதின்னு சொன்னா வேற எதுவும் நினைச்சிட்டு போயிடாதீங்க. சரவண பவன் ஜீவ ஜோதி இல்ல, இது வேற. அதுக்கப்புறம் ஜீவ ஜோதி, ஜீவ ஜோதி அனாதை புனைங்களா கவலை வேண்டாம், ஜனாசாவை எடுக்க முடியவில்லையா கவலை வேண்டாம், ஜீவஜோதி இருக்கிறது அப்படின்லாம் ஒரு அட்வைஸ் ஒரு அசத் மூலமா தான் கேள்விப்பட்டேன். கடைசியில ஜீவஜோதினா இந்து பேரால இருக்குது, இந்து பேருன்னு சொல்ல முடியாது, அது ஒரு பொதுவான பேராகவும் இருக்கலாம். கடைசியில போய் பார்த்தா ரெண்டு முஸ்லிம் இளைஞர்கள் சகோதரர்களே, இந்த முஸ்லிம் இளைஞர்களுடைய வேலை என்ன தெரியுமா? கேட்பாரற்ற ஜனாசாக்கள் ஜிஹெச்ல வந்துட்டா அந்த ஜனாசா இந்துவாயிருச்சுன்னு சொன்னா அந்த இந்து முறைப்படி அவங்களுடைய ஆட்களை வச்சு அடக்கம் பண்றதும், முஸ்லிம் ஜனாசாவாக இருந்தா நம்முடைய ஐதீகத்தின்படி நம்முடைய சாஷ்டாங்கத்தின்படி அழகான முறையில் அந்த ஜனாசாவை அடக்கம் செய்வதும், ஜனாசாவுக்கு இவ்வளவு குடு அவ்வளவு குடு என்று ஆயிரமும் லட்சமும் வாங்கக்கூடிய ஒவ்வொருவனுக்கும் இதுல செருப்படி இருக்கிறது. ஒரு பைக் பட்டறை வைத்திருக்கக்கூடிய ரெண்டு வாலிபர்கள் ரெண்டு வாலிபர்கள் அல்லாவின் இதை மட்டும், திருப்தியை மட்டும், அல்லாவின் நாட்டத்தை மட்டும், ரப்பின் சவாபை மட்டும் நெஞ்சத்தில் நிறுத்தி ஜீவ ஜோதி என்ற பெயரோடு இன்றும் கோயமுத்தூர் மாவட்டங்களில் அனாதை பிணங்களாக விழக்கூடிய ஒவ்வொரு ஜனாசாக்களையும் தத்தெடுத்துக் கொண்ட அந்த ரெண்டு பேருடைய கரங்களும் கழுகி சுத்தப்படுத்துவதிலிருந்து அவர்களுடைய எல்லா காரியங்களையும் செலவழித்து தங்களுடைய சவாபை ஈட்டிக் கொள்கிறது. அல்லாஹ் அந்த பிள்ளைகளுக்கு ரஹ்மத் செய்வானாக. அவர்களுடைய அந்த ஜீவ ஜோதி என்ற அந்த அமைப்பை அல்லாஹ் மென்மேலும் அதாவது பல்கி பரவ செய்வானாக. ஏன்னா நிறைய பேருடைய உள்ளத்துல அப்படிலாம் பண்ணணும்னு என்ன இருக்கும், ஆனா அது எப்படி ஆச்சுன்னு எப்படின்னு சொல்லி தெரியாது. அந்த மாதிரி மக்களுக்கெல்லாம் இந்த மக்கள் ஒரு ரோல் மாடல். இவர்களை போல பல வாலிபர்களும் செயல்பட வேண்டும் என்பதற்கு இவர்கள் ஒரு பெரும் முன்மாதிரி சகோதரர்களே, முன்மாதிரி. இந்த ஒரு அற்புதமான எண்ணமுடைய மக்களுக்கு அல்லாஹ் தரக்கூடிய சொர்க்கம் மகாதே சுதுக் என்று சொல்லப்படுகிறது. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா நாலாவதாக இத்தபியுல் ஜனாயிஸ், ஜனாசாவை எங்க பார்த்தாலும் கண்ணியப்படுத்தக்கூடியவர், அந்த ஜனாசாவை பின்தொடரக்கூடியவர், அதற்குண்டான காரண காரியங்கள் முழுமையாக நிற்கக்கூடியவர். வெறுமன ஜனாசாவை பார்த்துட்டு ஜனாசா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு போறவர் அல்ல, கூடவே இருந்து அந்த ஜனாசா புதைக்கப்படுகின்ற வரைக்கும் அதனுடைய எல்லா காரியங்களையும் ரசூல் சொன்னார்கள் அல்லவா, உஹது மலை அளவுக்கு ரெண்டு உஹது மலை அளவுக்கு ரெண்டு கின்தாருடைய நன்மைகளை அல்லாஹ் அவனுக்கு தருகிறான் என்று, அந்த நன்மைகளை பெற்று தொடர்ந்து பெற்றுக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த நபருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சொர்க்கம் மகாதே சிதுக் என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த நாலு தன்மைகளில் ஏதேனும் ஒன்றை நசீபாக்குவானாக, அல்லது நாளையுமே நசீபாக்குவானாக. அடுத்து லாஸ்ட் சொர்க்கம் ஜன்னத்துன் நயீம், கடைசி சொர்க்கம். ஆனாலும் தரமான சொர்க்கம். சொர்க்கத்தில் கடைசி எட்டாவது சொர்க்கம் இது. ஆனால் மிகவும் தரமான சொர்க்கம். இந்த சொர்க்கத்தில் நுழைபவர்களில் முதலாவவர் அல் முத்தசத்திக், அதிகமாக தான தர்மம் செய்யக்கூடியவர். தன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் தினசரி தன் காசு பணங்களில் இருந்து தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு தர்மசீலன். அந்த தர்மசீலனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மகா பெரிய உன்னதம் ஜன்னத்து நயீம். ஏதாவது ஒரு வகையில கொடுத்துக்கிட்டே இருப்பார். அல்ஹம்துலில்லாஹ்.
இன்னைக்கு எவ்வளவு கொடுத்தேன், இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் பரக்கத்தா வந்துச்சு, நூறு ரூபாய் கொடுத்தேன். நேத்து எவ்வளவு கொடுத்தேன், நேத்து கொஞ்சம் கம்மி தான், ஐம்பது ரூபாய் கொடுத்தேன். மொத்தத்தில் அவனிடமிருந்து டெய்லி தினசரி தர்மம். எப்ப நோன்பு வரும், எப்ப நோம்புல இப்ப கடைசி பத்து வரும், எப்ப இருபத்தி ஏழாம் கிழமை வரும், அந்த மாதிரி தான் இல்லாம தன்னுடைய தர்மத்திலிருந்து ஏதேனும் ஒரு பொருளை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய அல் முத்தசத்திக், அவனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சொர்க்கத்தின் பிரதானமான இடம் ஜன்னத்துன் நயீம். அதுக்கடுத்த ஷாக்கிர், எப்போதுமே நன்றி உணர்ச்சியோடு இருப்பவன். மனிதர்களுக்கும் நன்றி செலுத்துவான், அல்லாஹ்வுக்கும் நன்றி செலுத்துவான். இன்னைக்கு பிசினஸ் கொஞ்சம் பரக்கத்தா இருந்துச்சு, இன்னைக்கு நினைச்சு போன காரியம் வெற்றி அடைஞ்சிருச்சு, அதனால என் ரப்புக்கு ஒரு பத்து ரக்காத்து நஃபில் தொழுவோமேன்னு சொல்லி தொழுது கொண்டிருக்கிறேன்பா நானு. இன்னைக்கு நான் ஏதோ ஒண்ணு நினைச்சேன், அது நடக்கிற மாதிரி இருந்துச்சு, எனக்கு உணவு வயிறார உணவு கொடுத்தான் என் ரப்புல் ஆலமீன், அதனால இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை ஒரு நூறு தடவை ஓதுவோன்னு சொல்லிட்டு நான் நியத்து பண்ணேன், நியத்து பண்ணி ஓதிட்டேன். குர்ஆன் ஓதணும்னு நியத்து பண்ணேன், பண்ணிட்டேன். நோம்பு வைக்கணும்னு சொல்லிட்டு நியத்து பண்ண பண்ணிட்டேன். இப்படி ஒவ்வொரு நிகழ்வுகள் நடக்க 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 சுக்குர் என்ற அந்த ஒரு தன்மை, நன்றி பாராட்டக்கூடிய தன்மையில் தன்னையே அர்ப்பணம் செய்யக்கூடிய ஷாக்கிருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மகாபெரிய உன்னதம் ஜன்னத்து நயீம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. மூணாவது கேட்டகரி அஸ்ஸாபிர், பொறுமையாளர். வாழ்க்கையில மேடு பள்ளங்கள் நிறைந்ததுதான் வாழ்க்கை. யாருக்காவது ஒரே போல இருக்கிறதா வாழ்க்கை? இல்லை சகோதரர்களே. நூறு மீட்டர் வேகத்துல வண்டி போயிட்டே இருக்குதுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்படியே ஒருத்தன் வேகத்துல போனாலும் மேடு பள்ளம் வரும்போது பத்துவா மாறிடும். அது பத்து கிலோமீட்டர் வேகத்துல தான் அவன் போக முடியும். இல்ல நான் பெரிய பைக் ரைசர், நீ என்னவா இருந்துட்டு போ, மேடு பள்ளங்கள் இடத்துல நீ வந்து பைக் ரைசர், நான் பைக் கிங் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போனீங்கன்னா கீழே அவ்வளவுதான், விழுந்து ஜனாசாவை மாற வேண்டியதா. அப்ப மேடு பள்ளங்கள் அப்படின்னும் போது கொஞ்சம் வேகம் கம்மியாகத்தான் ஆகும். இப்ப வாழ்க்கையில வந்து மேடு பள்ளங்கள் அப்படின்றது கண்டிப்பாக வரத்தான் செய்யும். இந்த மேடு பள்ளங்களை நுணுக்கமாக தெரிந்து சாதுரியமாக அந்த மேடு பள்ளங்களை அழகான முறையில் கடக்கக்கூடியவன் தான் அஸ்ஸாபிர், பொறுமையாளர். அல்ஹம்துலில்லாஹ். கொடுத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், கொடுக்கலன்னா டபுள் அல்ஹம்துலில்லாஹ். கொடுத்தா அல்ஹம்துலில்லாஹ், கொடுக்கலன்னா என்ன டபுள் அல்ஹம்துலில்லாஹ். என் ரப்புக்கு நான் எனக்கு இப்ப கொடுக்க கூடாதுன்னு இருக்குது, ஏதோ ஒரு நல்லதை நாடி தான் செஞ்சிருக்கிறான், அப்பவும் அல்ஹம்துலில்லாஹ். துன்பத்தின் உச்சத்தில் இருந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னி மஸ்ஸனிய துர்ருவ அன்த அரஹமுர் ராஹிமீன். ரோஷக்காரன் ஒரு கட்டத்தில் கூட உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அழிக்கும் புழுக்கள், அந்த அழிக்கும் புழுக்கள் அவருடைய உடம்பை எல்லாம் சிதிலமடைய செய்த பிறகும் கூட ஒரு வார்த்தை, அல்லாஹ்வுக்கு மாற்றமான வார்த்தை வரட்டுமே, துஆ செய்கிறார். எப்படி துஆ செய்கிறார்? அன்னி மஸ்ஸனிய துர்ரு வ அன்த அரஹமுர் ராஹிமீன். என்னை தீங்குகள் தொட்டு விட்டது ரப்பே, என்னுடைய அந்த தீங்குகளை நீ நீக்குன்னு கூட சொல்லல, நீ கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளனாக இருக்கிறாய் என்றுதான் சொன்னார். இந்த வார்த்தை இறைவனை இம்ப்ரெஸ் செய்தது. அதன் காரணமாக அவருடைய நோய் நொடி நீங்குவது மட்டுமல்ல, காண கிடைக்காத அரிய பொக்கிஷங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அற்புதமான சாபிருக்கு, பொறுமைசாலியான அய்யூபுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்து அழகு பார்த்தார். இந்த சாபிருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சொர்க்கம் ஜன்னத்து நயீம் என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹ் சபுர் என்ற அற்புதமான பொறுமையை உங்களுக்கும் மிக அதிகமாக எல்லா மக்களுக்கும் நசீபாக்குவானார். அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா கஃபுல் அதான் இபாதி, ஒவ்வொரு அடியானுடைய நோவினையெல்லாம் தீர்த்துருவான். எப்பா சிரமண்டு என்னப்பா பாக்குற, அவர்கிட்ட போப்பா, பசீர் பாய் இருக்காரு, அவர்கிட்ட போ. அவர்கிட்ட நீ போனீன்னு சொன்னா முடிச்சு கொடுத்துருவாரு. இல்ல அவரே சைக்கிள் கடையில பஞ்சர் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. டேய் பஞ்சர் ஓட்டிக்கிட்டு இருக்காரு நீ சொல்ற, அவர் மனம் இருக்குது பாரு, அவர் மனம் கோடியா பணம் இருக்கிறவங்க கூட செய்ய முடியாத இதெல்லாம் செஞ்சிருவார். நீ போ, அவர்கிட்ட போ. அவர்கிட்ட போனா யார்கிட்ட பிடிக்கணும் எவர்கிட்ட பிடிக்கணுமோ அல்லாஹ் ஹாஜியாருக்கு ரஹமத் செய்யட்டும். முன்னாடி முகஸ்துதிக்காக பேசுறதுக்கு இல்ல. ஒரு ஜனாசா வந்துட்டா ஒரு போன் அவங்களுக்கு தான் போடுவேன். எவன் எங்க ஜனாசா கழுவுறான் அப்படிலாம் எனக்கு தெரியாது. அவங்களுக்கு போன் போட்டு அது எப்படி பண்ணுவாப்லன்னு தெரியாது. அல்லாஹ் நீண்ட ஆயுள் நிறைவான சுகத்தையும் கொடுக்கணும், ஆத்ம சுகத்தை சந்தோஷத்தை மிக அதிகமாக அவர்களுக்கு தரணும். எதுக்காக சொல்ல வர்றேன்னா அன்பிற்குரியவர்களே, ஒரு காரியத்தை, அதாவது ஒரு மூமினுடைய நோவினை எங்கேயாவது தென்படுது இவன் கண்ணுக்கு, உடனே இவன் என்ன பண்றான்னு சொன்னா கழிவறக்கத்தோடுனா பெரிய ஹாஜி என் தலையில உள்ள கிரீடம் கீழே விழுந்துரும். அட மூத்தவளே, இது கிரீடம் வைக்கக்கூடிய நசீபு இது. நீ எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் ஓரஞ்சாரத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களின் மீது நீ கழிவிறக்கம் கொண்டு உன் கைகளால் செய்யக்கூடிய தர்மத்தில் இறைவனிடத்திலே மிகப்பெரிய கிரீடம் சூட்டப்படுகிறாய். உன் கிரீடம் ஏன் கீழே விழுகிறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி பின்னி பிணைஞ்சாங்க, ஏழை எளிய மக்களோடு பின்னி பிணைஞ்சாங்க. தனக்கென்று சொல்லி ஒரு கிரீடமோ, தனக்கென்று சொல்லி ஒரு பெரிய ராஜ கம்பீரமோ, தனக்கென்று சொல்லி ஒரு பெரிய சிம்மாசனத்தையோ முஹம்மது ரசூலுல்லாஹ் பெற கிடையாது. சொன்னார்கள் அல்லவா, மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி, தன் கரத்தாலோ நாவாலோ பிறருக்கு நன்மை செய்பவன் மட்டுமே முஸ்லிம். தொழுபவன் முஸ்லிம், நோன்பு வைப்பவன் முஸ்லிம், ஜகாத் கொடுப்பவன் முஸ்லிம், தாடி வைத்தவன் முஸ்லிம், ஜிப்பா போட்டவன் முஸ்லிம், தொப்பி வைத்தவன் முஸ்லிம், முஸ்லிம் தான். ஆனால் உண்மையான முஸ்லிம் யார்? மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி, தன் கரத்தால் தன் நாவால் பிறருக்கு நன்மை செய்பவன் எவனோ அவனே முஸ்லிம் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆக எட்டு சொர்க்கங்கள் உங்களின் முன்னால் விரிய காட்டப்பட்டன. எட்டு சொர்க்கங்களின் தன்மைகளும் காட்டப்பட்டன. ஏதேனும் ஒன்றை நம் வாழ்க்கையில் தராத்திபாக எடுத்துக்கொண்டோமேயானால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ஒன்றின் பரக்கத்தை கொண்டு எட்டு சொர்க்கத்திற்கும் நாம் சுற்றி வரக்கூடிய நசீபை தந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அந்த இறைவனுடைய ரஹம், அந்த இறைவனுடைய கருணை மகத்தானது, பெரும் விசாலமானது, மட்டிட முடியாதது, அளவிட முடியாதது. அதனால்தான் ஏழு நரகங்களை படைத்த ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை எட்டாக படைத்தான். எட்டாக படைத்து ஏதாவது ஒன்றிலாவது இந்த மனிதனின் எட்டுக்கள் படட்டும், காலின் எட்டுக்கள் படட்டும் என்று அந்த ரப்பு திட்டமிட்டான். அந்த சொர்க்கங்கள் எட்டையும் பெறக்கூடிய தௌஃபீகை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. எதை நாம் பேசினோமோ, எதை நாம் கேட்டோமோ அதை அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் நசீபாக்குவானாக.